My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது செருப்புக்கு மரியாதை. ஏன்னா ஒரு காதலுக்கு மரியாதைன்னா படம் போட்டிருக்கான், அதை பற்றி இப்போ மரியாதை, இதுக்கு மரியாதைலாம் சொல்லியிருப்பாங்க. ஒரு செருப்புக்கு கூட மரியாதை இருக்குதா அப்படின்னு உங்களோட கேள்வி கேட்கலாம். இந்த கேள்விக்கு விடை காந்திஜியோட ஆட்டோகிராஃபிலேன்னு எடுத்த ஒரு பதிவு தான் இது. அதை பற்றி தான் இந்த உங்களுக்கு விளக்க போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, காந்திஜிக்கு செருப்புக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்குது அப்படின்றீங்களா? ஆமாங்க, அதாவது காந்திஜி சிறையில் இருக்கிறாரு. அப்போ ஒரு வெள்ளைக்காரன் அவன் ஒரு அந்த செல்லுடைய மேலதிகாரியாக இருக்கிறாரு. அவர் அதாவது இந்தியனை கண்டாலே அவனுக்கு வெறுப்பு, அதாவது கருப்பன்னாலே அவனுக்கு வெறுப்பு. அந்த வெறுப்பின் அடிப்படையில் எல்லாரையும் ஏளனமாக பேசுவதும் உதைப்பதும் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்படி செய்யக்கூடிய நேரத்தில் எல்லாருமே உதச்சிட்டு ஒரு ஏளனமான ஒரு பார்வை, ஏளனமான ஒரு பேச்சுக்கள், இப்படித்தான் அவனுடைய வாழ்க்கை இருந்துகிட்டு இருந்தது. அப்படி வாழ்க்கையை அவன் வந்து அடுத்தவங்களை ஏளனமாக நினச்சிக்கிட்டே இருக்கும்போது காந்திஜியையும் அவனுடைய கால்களால் எட்டி உதைக்கிறான். அவருடைய நெஞ்சில், முதுகில், எல்லா இடத்துலையும் அவனுடைய ஷூ கால் படுது. அப்பையும் அவர் அதை பற்றி கவலைப்படாமல் பொறுத்துக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் அவன் விடைபெற்று வேறு செல்லுக்கு மாறணும். மாறக்கூடிய நேரத்தில் ஒவ்வொருத்தங்களும் வந்து ஹாய், நான் வேறு செல்லுக்கு போகிறேன், அதனால் உங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு நாள் எனக்கு செஞ்சதுக்கு நன்றின்ற மாதிரி ஒரு வார்த்தைக்கு சொல்லிட்டு போகக்கூடிய சூழ்நிலை அப்போ வருது. வரும்போது காந்திஜியை பார்த்துட்டு, இது மாதிரி நீங்கள் நான் வேறு செல்லுக்கு போக போகிறேன், அதனால் நீங்கள் எப்படியோ செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவர் பேசிகிட்டு இருந்துட்டு போகிறாரு. போகக்கூடிய நேரத்தில் காந்திஜி தான் தைத்த ஒரு செருப்பை, அதாவது ஒரு ஷூ, அந்த ஷூவை எடுத்து அவர் காலில் போட்டுக்கோங்க அப்படின்றாரு. உடனே சிரித்து கொண்டே, எனக்கு ஷூவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த ஷூவை எடுத்து அந்த வெள்ளைக்காரன் போடுறான்.
போட்டால் ஆப்டாக அது கரெக்டாக அவனுக்கு அவருக்கு சூட்டபுளாகிற மாதிரி அந்த ஷூ இருக்குது. பார்த்த உடனே அவனுக்கு அதிசயமாகிடுச்சு. இது எப்படிங்க உங்களால் மட்டும் இப்படி, என்ன நீங்கள் நான் உங்களை வந்து உதச்சி தான் இருக்கிறேன், என்ன என் மூஞ்சி கூட நீங்கள் உங்களால் சரியாக பார்த்துருக்கக்கூடிய சான்சஸ் இல்லை. அப்படி இருக்கிற நேரத்தில் எப்படி நீங்கள் என்னுடைய கால் அளவை கரெக்டாக அளவெடுத்து தைச்சிங்க அப்படின்னு அந்த வெள்ளைக்காரன் அவரை கேட்குறான். கேட்கக்கூடிய நேரத்தில் அவர் நிதானமாக பதில் சொன்னார். அவருடைய மேல் மூடி இருந்த அந்த துண்டை விலக்கி காமிச்சார். அவனுடைய செருப்பு கால், அதாவது ஷூ கால் உதைத்த அந்த வடுக்கள் அவர் உடம்புல இருந்தது. இந்த வடுக்களை வந்து அளவு எடுத்து தான் உங்களுக்கு நான் ஷூ செஞ்சேன் அப்படின்னு சொல்லும்போது அவனுடைய கண்களிலிருந்து தண்ணீர் வர ஆரம்பித்து விட்டது. ஐயோ, நான் இது தான் தப்பு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த செருப்புக்கு நான் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை காலில் போட மாட்டேன்னு கழட்டுறான். ஏன் இதை கழட்டுறீங்க, காலில் போடுங்க அப்படின்னு சொல்லும்போது, இது காலில் போடக்கூடிய செருப்பு இல்லை, இது நான் வணங்குறதுக்கு உரியக்கூடிய ஒரு செருப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷூவை நான் பூஜை அறையில் வச்சு வணங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளைக்காரனுடைய மனதை திருத்தக்கூடிய ஒரு செயலும் இந்த செருப்புக்கு இருந்தது. புரியுதுங்களா? வாழ்க்கையில் எவ்வளோ பேர் தப்பு செஞ்சாலும் அவனை திருத்துறதுக்கும் ஒரு சிலர் இருக்கத்தான் செஞ்சிட்ருக்கிறாங்க. ஆனால் அது திருந்தாத ஜென்மங்கள் திருந்ததே கிடையாது. அதை பற்றி நான் சொல்ல விரும்பலை. தயவு செய்து இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. முடிஞ்ச வரலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you dears.